panithuligal டிசம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிர வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும். கடைசியில் நீதி. சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பத்து. ஒரு போதகர் ஒரு சம்பவத்தை சொல்கிறார். அவர் கென்டகியில் போதகராக இருந்தார். அங்கு ஒரு வாலிபன் ஒரு நிதி குற்றத்தை செய்து விசாரிக்கப்பட்டான். நீ குற்றவாளியா இல்லையா என்று அவனிடம் நீதிபதி கேட்டார். குற்றவாளி என்று வாலிபன் பதிலளித்தான். இது இளைஞனின் முதல் குற்றம் என்பதால் குற்றவாளிக்கு சிறு தண்டனையை நீதிபதி வழங்கினார். அந்த இளைஞன் பிறகு நன்றாக வாழ்ந்ததாக போதகர் கூறுகிறார். நீதிபதிக்கும் வாலிபனுக்கும் இடையே நடந்த உரையாடலை நினைவு கூர்ந்த போதகர், நீங்கள் குற்றவாளியா இல்லையா என்று தேவன் கேட்கும்போது, ஆண்டவரே, நான் குற்றவாளி என்று பதில் சொல்வதை தவிர வேறு வழியில்லை. இதுவரை வாழ்ந்த அனைவரும், இப்போது வாழும் அனைவரும், கிறிஸ்து திரும்பும் வரை வாழும் அனைவரும் ஒரு விசாரணையை எதிர்கொள்வார்கள். இது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆயிரம் ஆண்டுகளின் முடிவில் சாத்தான் கட்டப்படாத பிறகும் அவனும் அவனது படைகளும் தேவனின் நகரத்தை தாக்க முயலும் போது அது நடக்கும். எதிரிகள் கூடும்போது தேவன் ஒரு பெரிய வெள்ளை சிங்காசனத்தை அமைக்கிறார் என்று வெளிப்படுத்தல் இருபது பதினொன்று கூறுகிறது. அங்கிருந்து இறுதி நியாய தீர்ப்பு நிறைவேற்றப்படும். கிறிஸ்துவின் வருகையில் உயிருடன் இல்லாதவர்கள் உயிர் தெழப்படுவார்கள். நியாய தீர்ப்பு ஒவ்வொரு நபருக்கும் ஒரு தீர்ப்பை தெரிவிப்பதோடு தேவன் நீதியுள்ளவர் என்பதை அனைவருக்கும் காண்பிக்கும். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிலிப்பியர் இரண்டு வசனங்கள் பத்து பதினொன்று. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு நீதிபதி முன் நின்றிருக்கிறீர்களா? அது எப்படி இருந்தது? நீதிபதி முன்னாடி நின்றதில்லை. ஆனால் அந்த வளாகத்துக்குள்ளே, அதாவது அந்த கோர்ட்டுக்குள்ளே அவங்க பிரவேசிக்கும் போது ஜட்ஜி அமர்ந்து வேறு வழக்கை விசாரித்து கொண்டிருந்தாலோ எதுவும் செய்து கொண்டிருந்தாலும் உள்ளே போகிற வக்கீலுங்க, அதாவது வழக்கறிஞர்கள் அந்த வாசல் அண்டையில் தங்களை தாழ்த்தி அவங்க வணங்கிட்டு உள்ளே போய் உட்கார்ந்ததை பார்த்துருக்கேன். அப்போ யோசித்தது உண்டு, ஒரு உலகத்தில் உள்ள ஒரு ஜட்ஜிக்கே நியாயாதிபதிக்கே இப்படி அவர் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் வணக்கம் தெரிவித்து தங்களை தாழ்த்தி போகிறாங்கன்னு சொன்னால் ஆண்டவருக்கு முன்பாக நாம் எவ்வளவு தாழ்த்த வேண்டும் என்று. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் இருபது பனிரெண்டு, லூக்கா பதிமூன்று இருபத்தெட்டு, ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.